Pebbles Tamil.
Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. நம்மளோட சேனலில் நிறைய எக்ஸ்போ பார்த்துருக்கீங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டரில் இருக்கிற இந்த பிரிண்ட் எக்ஸ்போக்கு தாங்க. டூ தௌசண்ட் நைன்லேருந்து இப்போது கரண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்குமே இந்த எக்ஸ்போ நடந்துட்டு தான் இருக்குது. இப்போது வாங்க, டிக்கெட் எடுப்போம், உள்ளே போவோம். இந்த வருஷம் என்னென்ன வித்தியாசமாக இருக்குன்றதை பார்க்கலாம். இந்த print expo two thousand twenty five பார்த்தீங்கன்னா ஜூலை பத்து, பதினொன்று, பன்னெண்டு ஆகிய தேதிகளில் இங்கே நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டரில் நடைபெறுதுங்க. இப்போ வாங்க, இந்த பிரிண்ட் எக்ஸ்போவை ஒரு விசிட் பண்ணிட்டு வரலாம். ஓகே வியூவர்ஸ், இந்த பிரிண்ட் எக்ஸ்போக்குள்ளே நம்ம வந்துட்டோம். இங்கே உங்களுக்கு பெரிய பெரிய ஸ்டால்ஸ் எல்லாமே நிறையவே இருக்குது. Ricoh, Xerox, Canon, digital lab, இந்த மாதிரி உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நம்ம ஒன் பை ஒன்னாக அப்படியே இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஸ்டால் ஃப்ரீயாக இருக்கும், கஸ்டமர்ஸ் கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இங்கே உங்களுக்கு முழுக்க முழுக்க இந்த ஃபேரில் ஒவ்வொரு ஸ்டால்லையுமே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. வாங்க, நம்ம என்னென்ன கம்பெனிஸ் என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குன்ற அப்படியே பார்த்துட்டே போகலாம். இப்போது நீங்கள் பார்க்குறது சிஏஎன். பொதுவாக நீங்கள் சினிமா தியேட்டர் ஆகட்டும், ஒரு பெரிய பெரிய ஹோட்டல்ஸ் ஆகட்டும், போனீங்கனாலே உங்களுக்கு இந்த மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் போர்டு கொடுத்துருவாங்க. இங்கேயே உங்களுக்கு தேவையான பொருட்களையும் நீங்கள் பார்த்துக்கலாம். அதே நேரத்தில் பேமெண்ட் எல்லாமே பண்ணுறதா இருந்தால், ஒரு மூவிக்கு போகிறதா இருந்தால், பேமெண்ட் பண்ணுறதா இருந்தால் கூட இந்த மாதிரி போர்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ஒன்று. அந்த மாதிரியான ஸ்டால் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த மோனோடெக் சிஸ்டம். மோனோடெக் சிஸ்டமில் நிறைய பிரிண்டர்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அதுலேயும் இந்த யூடிஃபால் பிரிண்ட் அவுட்லாம் பார்த்தீங்கன்னா சான்ஸே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு மூணு பிரிண்டிங் மிஷினில் ப்ராசஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு வர்றது தான் இந்த ஸ்பைடர்மேனு. இந்த ஸ்பைடர்மேனை விட முன்னாடி இருக்கிற அந்த இகுவானாலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்தது. இப்போ ஸ்பைடர்மேன் அவுட்புட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இதில் உங்களுக்கு அந்த யூடி லைட்டிங்கோட சென்டராக வச்சிங்கனாலே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அவுட்புட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்ததுங்க. இப்போது நம்ம பார்க்குறது ஸ்ரீ ஷாம் சொல்யூஷன். இமேஜஸ்லாம் நம்ம வீட்டோட மெயின் ஹாலில் வைக்கும்போது பார்க்குறதுக்கே ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்கும். ஆனால் இங்கே லைட்டிங்கில் வைக்கும்போது இன்னும் ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருக்கும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஷாப் தான் இப்போ நீங்கள் பார்க்குறது.
இது பார்த்தீங்கன்னா ஏ ஃபைவ்லேருந்து ஸ்டார்ட்டில் இருக்கு.
Okay,
A five, A four, A three, three by two, four by ஒன்று, two by one and half, three by two, அதே insulate size four by three, four by two எல்லா சைஸும் இருக்குது.
Okay ம்
வித் ஸ்டாண்டும் இருக்குது.
ஓகே
வித் பிரிண்டிங்கோட கிடச்சிருவோம்.
ஆ
நீங்கள் எப்படி கேட்குறீங்க? பிரிண்ட் இல்லாமல் வேணும், பிரிண்ட் இல்லாமல் கூட கொடுக்கலாம்.
பிரிண்ட் இல்லாமன்னா அது எப்படி ஜி?
பிரிண்ட் இல்லாமல் சில பேர் பிரிண்டர் வருவாங்க, அவரே பிரிண்ட் பண்ணிடுவாங்க.
ஓகே,
அதனால அவர் சொல்கிறாங்க நம்ம ஃப்ரேம் மட்டும் கொடுத்தா போதும்.
அந்த ஃப்ரேம் மட்டும் கொஞ்சம் எடுத்துங்க.
இதை வந்து பாருங்க, அப்படியே ஈஸி தான் இன்ஸ்டாலேஷன்.
ஓகே ஓகே
அப்படியே ஃபோட்டோ பிரிண்ட் பண்ணி யூவி டிரான்ஸ்லேட் பிரிண்டிங் இருக்குது, அது போட்டு அப்படியே உள்ளே இன்சர்ட் பண்ணுங்க.
right right ஓகே
வெரி ஈஸி. இது வித் டேபிள் மாதிரி இருக்குது, கம்ப்யூட்டர் மாடல் மாதிரி. நீங்கள் வால் மவுண்டிங்கும் பண்ணலாம், ப்ளஸ் டேபிளில் வைக்கலாம்.
ஓகே ம்
ரெண்டும் ஆப்ஷன் இருக்குது. இது ஒரு டேபிளில் வச்சிருக்கிற மாதிரி.
ஓகே
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வித் ஸ்டாண்டு, ஸ்டாண்டோட சேர்த்து நாலாயிரத்தி எட்நூறுரூவா வருது கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா.
ஆ ஓகே.
ஃபுல் செட்டு ஸ்டாண்ட் இல்லாமல் வாங்குற மாதிரி இருந்தால் ரெண்டாயிரத்தி இரநூறுவா வரும் இந்த சைஸு.
ஸ்டாண்ட் இல்லாமல் வாங்குறதா இருந்தால் ஓகே right Okay.
இந்த சைஸ் தான் by one and half.
உங்கள் உங்களை காண்டாக்ட் பண்ணணும்னா எப்படி contact?
நம்ம கான்டாக்ட் பண்ணோம் சார். மவுண்ட் ரோடு எலிஸ் ரோட்டில் நம்ம கடை இருக்குது, ஸ்ரீ ஷியாம் சொல்யூஷன் பேரில்.
ஓகே
இங்கே வந்து நீங்கள் பார்த்துக்கலாம், எடுத்துக்கலாம்.
right okay thank you. Canon, Fuji film எல்லாமே பெரிய பெரிய ஸ்டால்ஸ் தாங்க இங்கே மெயின் என்ட்ரன்ஸில் உங்களுக்கு இருக்குது. கோனிகாம், மினோல்டா, ஏகப்பட்ட டிஃப்ரெண்ட்டான ஜெராக்ஸ் மிஷின், Printing மிஷின் எல்லாமே இந்த ஸ்டாலில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இந்த டூ த்ரீ டேஸில் நீங்கள் வரதா இருந்தால் மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு ஓனாக ஷாப் வைக்கணுன்ற இன்ட்ரெஸ்ட் இருந்தால். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது சிஎம்டியோட ஸ்டாலுங்க. ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் ஃபீல்டில் உங்களுக்கு த்ரீ டி வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த மாதிரியான ஒரு த்ரீ டி மிஷின் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. உள்ள உங்களுக்கு பொம்மைகள் வந்து ஸ்ட்ரெயிட்டில் மட்டும் இல்லை, சைட்லேயும் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் கொடுத்து அட்ராக்ஷனுக்கு சூப்பரான ஒரு கட்டிங்கோட கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. இங்கே உங்களுக்கு தீனா டிஜிட்டல் பிரிண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா certificate, invitation, leaflets, brochures, certificate, business card, posters, letter heads, இந்த மாதிரி இன்விடேஷன்ஸ் வைஸ், கேலண்டர் வைஸ் உங்களுக்கு சூப்பராகவே இருக்குது. தீனா கலர் லேப்புக்கு பக்கத்துலேயே உங்களுக்கு பிரிண்ட் கிளப். இங்கே பார்த்தீங்கன்னா த்ரீ டி எம்போஸ், ரீ ஸ்கூல் எல்லாமே இருக்குது. பட் ஆனால் இவங்களோட ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா ட்ரிச்சியில் இருக்குங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது நம்பி பைண்ட் ஸ்டாலுங்க. இவங்க ஸ்டாலில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான மிஷின்ஸ் நிறையவே இருக்குது. உதாரணமாக சொல்லணும்னா பேப்பர் கட்டர் ஆகட்டும், லேமினேஷன் ஆகட்டும், Printing மிஷின் ஆகட்டும், நம்மளோட மணி கவுண்டிங் மிஷின் ஆகட்டும், கேக்குக்கு பார்சல் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு அட்டை தயாரிக்கிறதுக்கு உண்டான மிஷின் ஆகட்டும், இந்த மாதிரி நிறைய புத்தகங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு பைண்டிங் ப்ராசஸ்க்கு எல்லாமே இந்த ஸ்டாலில் உங்களுக்கு நிறைய மிஷின்ஸ் அவைலபிளாக இருந்தது. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது சைன்டெக் இன்டர்நேஷ்னல். இங்கே உங்களுக்கு அட்வர்டைஸ்மெண்ட்டில் எல்இடி, எல்சிடி அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு உண்டான வித்தியாச வித்தியாசமான ப்ராசஸ்க்கு எல்லாமே சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க.
இப்போ நீங்கள் பார்க்குற கம்பெனி கே. இந்த கம்பெனியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரிண்டிங்கோட ப்ராசஸ் தான் ஓடிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பிரிண்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வீட்டில் மெயின் ஹாலில் ஒரு நீங்கள் ஃப்ரேம் மாட்டுற மாதிரியான ஒரு பிரிண்டிங் தாங்க போயிட்டுருக்கு. ரொம்ப ரொம்ப குவாலிட்டியாக இருந்தது. இப்போ வாங்க அடுத்து என்ன இருக்குன்றதை பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் ஹாப்பி கிராஃபிக்ஸ். இங்கே உங்களுக்கு வித்தியாச வித்தியாசமான பெல்ட்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஐடி கார்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கட்சி மீட்டிங்க்கு உண்டான டேக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஹர்பித் கிராஃபிக்ஸில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க இந்த ஸ்டாலு. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது ஜிண்டால் ஆஃப்செட் பிரிண்ட். இங்கே உங்களுக்கு பிரிண்டிங்க்கு உண்டான ஏகப்பட்ட மிஷின்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஆக்சுவலி உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோலேருந்து ப்ராஜெக்ட் ஒர்க் இது வரைக்குமே உங்களுக்கு எல்லாமே இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. பார்த்தீங்கன்னா லிஸ்கோ லிஸ்கோ பிராண்டில் தண்டர் ஜெட் ப்ராஜெக்ட். இங்கே உங்களுக்கு குவாலிட்டி வைஸ் உண்மையிலே சான்ஸே இல்லை. பிரிண்டிங் அவுட்புட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அக்யூரேட்டாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இங்கே ஸ்டால்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே பெரிய பெரிய கம்பெனிஸாக தாங்க இங்கே கொடுத்துருக்குறாங்க. இந்த இடத்துல மிஷினோட சைஸே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்குது. பட் குவாலிட்டி வைஸ் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராகவும் இருக்குங்க. ஆர்எம் என்டர்பிரைசஸோட ஸ்டாலில் இருக்கிற ஒரு சூப்பரான டிஜிட்டல் பிரிண்ட் மிஷின் தாங்க இது. நீங்களே பார்த்துருப்பீங்க, நம்ம சினிமா தியேட்டர் போஸ்டர்கள்லாம் அடிப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு இதுதான். பட் குவாலிட்டி வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்குது. அடுத்ததாக உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நம்ம சென்னையில் அதிகமாக இருக்கிறது இந்த எப்சன் பிரிண்டர் தான். இங்கே உங்களுக்கு பிரிண்டரில் பார்த்தீங்கன்னா உங்களோட பனியனில் பிரிண்ட் போடுறதுக்கு உண்டான ஒரு குவாலிட்டி பனியன்ஸ் பிரிண்டரும் இங்கேயே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. வாங்க பார்க்கலாம். நீங்கள் ஓனாக பிஸ்னஸ் பண்ணணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒயிட் டிஷர்ட் ஆகட்டும், எனி கலர் டிஷர்ட்ஸ் ஆகட்டும், பிரிண்டிங் பண்ணணுன்னா நீங்கள் இந்த மாதிரி பிரிண்டரை சூஸ் பண்ணி உங்களுடைய பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாங்க. மேத்தா ஹைடெக் இண்டஸ்ட்ரீஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரிண்டிங் வைஸ் மிஷினும் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சால்வெண்ட் பிரிண்டர் சீக்கோ பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குவாலிட்டியாக ரொம்பவே சூப்பராக இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லை, இவங்க கிட்ட ஏகப்பட்ட நியூ மிஷின்ஸ் எல்லாமே நிறையவே இருக்குங்க. வாங்க பார்க்கலாம். நீங்கள் ஒரு பிஸ்னஸ் நடத்துகிறதா இருந்தால் உங்களுக்கு பாப்கார்ன், கேக்கு, ஐஸ்கிரீம் இதெல்லாமே பேக்கிங் செக்ஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா அதுக்குண்டான பிரிண்டர் செக்ஷன் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஒரு டைமிங்குள்ளே அந்த பிரிண்டிங்கை அந்த பேப்பரில் கட் பண்ணி கொடுத்துருதுங்க. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது த்ரீ ஜி கார்பரேஷனோட ஒரு சூப்பரான ஸ்டாலுங்க. இங்கே முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன மிஷின்ஸாக இருந்தாலும் ரொம்பவே அவுட்புட் வைஸ் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. ப்ராஜெக்ட் ஒர்க்குக்கு எல்லாமே யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான பிரிண்ட் அவுட்டு. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு பேக்கிங் செக்ஷனுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி ஐஸ்கிரீம் பார்லர் வச்சுருக்கிறவங்க கூட பேக் பண்ணி கொடுக்குற மாதிரி ஒரு சூப்பரான பேக்கிங் தான் உங்களுக்கு இங்கே அவைலபிளாக இருக்குது. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது பிரிண்டிங் லித்தோ ப்ரெஸ் மாதிரி தாங்க.
உங்களுக்கு ஒரு புத்தகத்தை நடுவில் கிளிப்பிங் கொடுக்கறதா இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அதை அவுட்புட் பண்ணி எடுக்கிறத இப்போது நீங்கள் பார்க்கலாம். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது B K I graphics digital paper cutting, printing and binding machine. Digital paper cutting உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. பிகேஐ கிராஃபிக்ஸ் இங்கே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான நிறைய மிஷின்ஸ் இருக்குங்க. என்ன வேகத்தில் பேப்பரை மடக்கி தள்ளி வெளியே அனுப்புதுன்னு பாருங்களேன். தேர்ட் ஐ டெக்னாலஜி ஸ்டால். உங்கள் பிரிண்டிங் வந்து குவாலிட்டி வைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது ஜேஎக்ஸ் என்டர்பிரைசஸ். ஜேஎக்ஸ் என்டர்பிரைசஸோட ஒரு சூப்பரான பிரிண்டிங் இதுதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஓகே வியூவர்ஸ், இந்த பிரிண்ட் எக்ஸ்போவை ஃபுல்லாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு எக்ஸ்போவில் நான் உங்களை சந்திக்கிறேங்க.
அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்தாற்றில் போய் பெறுவது எவன்? நல்ல தர்மத்தோடு குடும்பத்தினை நடத்தினால் போதும். அவன் வேறு எதையும் தேட வேண்டியதில்லை. அதுவே அவனுக்கு நிறைவான வாழ்க்கையாக அமையும்.
Pebbles Tamil.